சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறோம் குறிப்பிட்ட விதத்தில் இதில் தமிழகத்திலிருந்து மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் வெங்கடேசன் அவர்களும் விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினராக என்ப தெலுங்கானாவிலிருந்து சகோதரர் கிரண்குமார் ரெட்டி அவர்களையும் கேரளாவிலிருந்து திரு ஹைபி ஈடன் அவர்களையும் திரு டீன் கோர்ஸ் அவர்களையும் பஞ்சாபிலிருந்து அமிர்தர் சிங் ராஜா அவர்களையும் குர்ஜித் ஓஜ்லா அவர்களையும் மகாராஷ்டிராவிலிருந்து பிரசாந்த் பாட்லே அவர்களையும் மொத்தம் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறோம் இதில் கட்சி வேறுபாடும் இல்லாமல் அனைவரும் ஜனநாயகத்தை காப்பதற்காக ஜனநாயகத்துடைய மா மாண்புகளை காப்பதற்காக போராடியதற்காக எங்களுக்கு கிடைத்த விருதாக இதை பார்க்கிறோம் இப்போ நீங்க பேப்பர் எல்லாம் கிழிச்சு போட்டதனால தான் விதிமுறைகளை மீறிட்டீங்க அப்படின்றதுதான் சஸ்பென்ஷனுக்கு காரணம்னு அரசு சார்பா சொல்றாங்க. பேப்பரை கிழிச்சு போற்றது பத்தி அவங்க பேசுறாங்க. அரசியல் சட்டம் ஊ கொடுத்துக்கிற உரிமையே கிழிச்சு போட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கு ரெண்டு நாளா பாஜக பள்ளிக்கூடத்தை நடத்துவதை போல பாராளுமன்றத்தை நடத்த முடியாது. எதிர்க்கட்சிகள் என்ன பேச வேண்டும் என்ன பேசக்கூடாது என்பதை அவர்கள் தீர்மானிக்க முடியாது. எங்களுக்கு அரசியல் சாசனம் கொடுத்துக்கிற உரிமை, நாட்டு மக்கள் கொடுத்துக்கிற உரிமை. இதை பேசக்கூடாது என்று தேசத்தின் பாதுகாப்பு பிரச்சனையை எதிர்க்கட்சி தலைவர் பேச முற்பட்ட பொழுது என்று அவையிலே இருந்து ஆளுங்கட்சி தரப்பு சொல்லுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது பள்ளிக்கூடத்தை நடத்துவதைப் போல பாராளுமன்றத்தை நடத்த பாஜக நினைக்கிறது அவர்களின் அதிகாரத்துக்கு நாங்கள் ஒருபோதும் அடிபடைய மாட்டோம் எனவே தான் நாங்கள் எங்களது குரலை ஜனநாயக முறைப்படி அவையினுடைய மையப்பகுதியை போய் எழுப்பினோம் அவர்கள் அதை கேட்க தயாராக இல்லை நாடாளுமன்றத்தில் விவாதிப்பதற்கே தயாராக இல்லை நாடாளுமன்றத்தினுடைய உயிர் என்பது விவாதத்தில் இருக்கிறது விவாத மரபில் இருக்கிறது விவாதிக்கவே கூடாது என்று ரெண்டு நாளாக அவர் என்ன பேசிட்டாரு ஒரு புத்தகத்தின் நாலு வரியை மேற்கோள் காட்டப்போனார் நாலு வரியை மேற்கோள் காட்டினா உங்களுக்கு தப்புனா நீங்க தப்புன்னு பதில் சொல்லுங்க எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பதில் சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது பேசவே கூடாது இன்றைக்கு அதையும் பேசலை புத்தகத்தின் மேற்கோள் காட்ட வேண்டிய விஷயத்தை கூட மேற்கோள் காட்டல அதை நான் இந்த அவையின் பரிசீலனைக்கு வைக்கிறேன் என்று எதிர்கட்சி தலைவர் பரிசீலனைக்காக அந்த புத்தகத்தை வைத்து விட்டார் வைத்து விட்டு இந்திய சீன உறவு அமெரிக்க உறவு அதைத்தான் குடியரசுத் தலைவர் உரை பேசுகிறது அதைத்தான் வந்து பட்ஜெட்டில் பேசியிருக்கிறீர்கள் அது சம்பந்தமாக மறுத்துவிட்டு அதற்கு பதிலாக எல்ஓபி பி நின்று பேசிக்கொண்டிருக்கிற பொழுதே அவர்களது கூட்டணி கட்சியினுடைய ஆளுங்கட்சியின் தரப்பில் இருக்கிற தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த உறுப்பினரே பேச அழைக்கிறார் இருநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட எதிர்கட்சிகளின் உரிமையை முற்றிலும் பறித்துவிட்டு ஆளுங்கட்சியின் தரப்பில் இருக்கிற ஒருவரை பேச அழைப்பது என்பது இதுவரை நாடாளுமன்ற மரபு வரலாறு காணாத ஒன்று இவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலையை எதிர் இன்றைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கிறது அதற்கு எதிரான எங்களது போராட்டம் என்பது தொடரும் நிச்சயம் இவர்களின் அதிகாரத்திற்காக எங்களது உரிமையை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் ஏற்கனவே நூத்தி நாற்பதுக்கும் அதிகமான எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆன வரலாறுலாம் சமீப காலத்திலேயே இருக்கு இப்ப முதல் கட்டமா எட்டு பேர் நாளைக்கு அவை தொடருமா இல்ல எதிர்க்கட்சிகள் என்ன பண்ணுவீங்க சஸ்பென்ஷன் அப்படின்றது தொடரும் நீங்க எதிர்பார்க்கறீங்களா இது ஒரு தனிப்பட்ட எங்களுக்காக நடந்த போராட்டம் கிடையாது இது இது வந்து எதிர்க்கட்சிகள் மொத்தமாக எதிர்கட்சிகளுடைய குரவலை நெரு நெருக்கின்ற ஒரு செயலாக பார்க்கிறோம் எதிர்கட்சிகளுடைய குரல் கேட்கக்கூடாது மோடிக்கு தமிழகத்தினுடைய குரல் கேட்கக்கூடாது தெலுங்கானாவினுடைய குரல் கேட்கக்கூடாது மகாராஷ்டிராவினுடைய குரல் கேட்கக்கூடாது கேரளாவினுடைய குரல் கேட்கக்கூடாது இதுதான் உத்தரப்பிரதேசத்தினுடைய குரல் கேட்கக்கூடாது பெங்கால் வங்காளத்துடைய குரல் கேட்கக்கூடாது மோடிக்கு அப்படி இருக்கும் பொழுது இது இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கப் போகிறது எங்களை பொறுத்த மட்டும் இல்லை நாளை எட்டு பேரும் பாராளுமன்றத்திற்கு மக்கவர்துவாரில் வந்து அரசியல் சாசனத்தை ஏந்தி எங்களுடைய எட்டு பேருடைய போராட்டத்தையும் வெளியிலே நாங்கள் தொடருவோம் குறித்து பேசாம அவங்க மறுக்கிறதுக்கு என்ன காரணம்னு காரணம் புரியல என்ன அவர் எதை மறைக்க விரும்புகிறார்கள் என்பதுதான் கேள்வி சீனா ஜெனரல் நார்வனாவுடைய புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை பற்றி மறைக்க விரும்புகிறார்களா அல்லது சைனாவிடம் அவர்கள் சரண்டரானதை பற்றி மறைக்க விரும்புகிறார்களா அல்லது இந்த டாரிஃப் வந்ததனுடைய விளைவாக அமெரிக்க பிரச்சனையை பற்றி ராகுல் காந்தி பேசிவிடுவார் எக்ஸ்டீன் ஃபைல்களை பற்றி பேசிவிடுவார் அதற்காக பயந்து இந்த டேரிஃபில் இந்தியா இந்தியாவுடைய வேளாண் துறையை மொத்தமாக விவசாயிகளை வயிற்றில் அடிக்கின்றதை செயலை செய்திருக்கிறார்களே ஜீரோ டாரிஃபில் அள இந்தியா வேளாண் பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான உரிமை அளித்திருக்கிறார்களே இப்படி பல வகையிலே சந்தேகங்கள் எழுப்பிட்டுலாம் இது எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் சஸ்பெண்ட் பண்ணிட்டா பேப்பரை தூக்கி எரிஞ்சதுக்காக சஸ்பெண்டு எதிரிச்சுன்னுக்காக சஸ்பெண்டு உட்கார்ந்துருந்ததுக்காக சஸ்பெண்டு அப்படின்னு ஒவ்வொரு விதமாக ஒரு சஸ்பெண்ட் லிஸ்ட்டை போட்டு எட்டு பேரை வெளியேற்ற ஒருவேளை நீங்கள் மன்னிப்பு கேட்டால் நாங்கள் மீண்டும் அவர்கள் அனுமதிப்போம்னு ஒரு அவை அவைத்தலைவர் சொன்னார்னா மன்னிப்பு கேட்பீங்களா இல்லை பின்வாங்குவீங்களா இல்லை நாங்கள் சர்வர்கரோட ஆதரவாளர்கள் கிடையாது தோழர் வந்து மார்க்சிஸ்டினுடைய கொள்கை பற்பாளர் நான் காந்தியினுடைய கொள்கை பரப்பாளர் நாங்கள் மன்னிப்புங்கிற வார்த்தை எங்கள் திசைலேயே கிடையாது இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்களவிலும் கணிசமான உறுப்பினர்கள் இருக்கிறாங்க மக்களவிலும் இருக்கிறாங்க உங்களுடைய மற்ற தோழமை கட்சிகள்லாம் என்ன சொல்கிறாங்க இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க இல்லை இன்றைக்கு போராட்டத்தில் இந்தியா கூட்டணி இருக்கிற அனைத்து கட்சிகளும் தான் போராடணும் எட்டு வந்து இடைநீக்கம் செஞ்சுருக்காங்க நாளைக்கு மற்றவங்களையும் இதே போக்கில் நிச்சயமாக விவாதிப்பதற்கு விடக்கூடாது என்று முடிவெடுத்திருக்கிறது ஆளுங்கட்சி இங்கே நண்பர் மாணிக்கந்தாகூர் அவர்கள் குறிப்பிட்டதை போல வந்து அவர்களுக்கு வந்து கைலாஷ் மலையில் சீன ராணுவம் மேலே ஏறி வந்ததவே கைலாஷ் என்பது இந்து மரபில் எவ்வளவு முக்கியமான இடம் தெரியும் அந்த மலையின் மீது மேலே ஏறி எது இன்னொரு நாட்டு இராணுவம் மேலே ஏறி பொழுது கூட அதை தடுக்க முடியாமல் இருந்தவர்கள் உங்களது ஆன்மீ ஆன்மீகத்தை அரசியலாக வைத்திருக்கிற நீங்கள் ஆன்மீகத்தின் புனித பூமியாக நினைக்கிற ஒரு கைலாஷ் மலையிலேயே சீன ராணுவம் மேலேறி வந்ததை தடுக்காமல் ரெண்டரை மணி நேரம் மவுனம் சாதித்து அதற்கு பிறகு என்ன முடிவோ நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கைவிரித்ததை பற்றி ஒரு ராணுவ ஜெனரல் எழுதியிருக்கிறார் அந்த